அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி,
ஒரு பாவத்தை செய்தால் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். அவன் படுகிற துன்பத்தை எல்லாம் நீ அனுபவிக்கிறேன் என்று சொல்கின்றாயே, அது தவறு.
அருட்பெரும் ஜோதி.
அப்படி வரம் கேட்காதே, அவன் வேறு ஏதாவது கேளுங்க. வேறு எதுவும் எனக்கு தேவையில்லை, கொடுத்தால் இந்த வரத்தை தாருங்கள். ஏன் கேட்கிறேன் தெரியுமா? அந்த பயனை அவன்தான் அனுபவிக்க வேண்டுமா? நீங்கள் கடவுளுக்கு அடுத்தபடியாக இருக்கின்றவர் அல்லவா? கடவுளை போன்ற எல்லா ஆற்றலையும் தன்னகத்தை கொண்டவர் அல்லவா? எனக்கு வரம் தந்தால் அது பலிக்கும் என்ற தன்னம்பிக்கை உங்களிடம் இருக்கிறது அல்லவா? உங்களிடம் மீண்டும் மன்றாடுகின்றேன், அவரவர்கள் செய்த வினை பயனை அவரவர்கள் தான் அனுபவித்து துன்பம் அனுபவிக்கும் என்றார். அன்புக்குரியவர்களே, எதுவும் முடியவில்லை என்று சொன்னால் நல்ல எண்ணத்தை, நல்ல சிந்தனையை எல்லோர் மனதிலும் விதைக்கக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையிலே நடங்கள். நடந்தால் உங்கள் சித்தம் அழகாகும். ஒன்றே ஒன்று.
அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம், பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம். போதாந்த தெய்வம் உயர்நாதாந்த தெய்வம், போதாந்த தெய்வம் உயர்நாதாந்த தெய்வம். இருட்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம், நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். இருப்பாடு நீக்கி ஒளிந்தருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணி.